நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பங்கு சந்தைகளுக்கு தேவையான பல்வேறு விதமான தகவல்களை நம்ம வீடியோவாக வந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம பதிவிடக்கூடிய தகவல்கள் நிறைய புதிய பிகினர்ஸ்க்கும் ஏற்கனவே ShareMarket டில் ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் ரொம்ப வந்து உதவிகரமாக இருந்துகிட்டு இருக்கு. நம்ம நேற்றைய தினம் வந்து என்ன தகவல் சொல்லியிருந்தோம், இன்றைய தினம் மார்க்கெட் வந்து எப்படி ட்ரேட் ஆனிச்சு, நாளை தினம் எப்படி ட்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோ மூலிமா பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம நேற்றையே வந்து என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, FIIs DIIs ரெண்டு பேருமே கண்டினியூவாக வந்து பையிங்கில் தான் இருக்காங்க. பொதுவாக வந்து FIIs மட்டும் பையிங்கில் இருந்தாலே மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்டில் இருக்கும். இதில் DIIஸும் சேர்த்து வந்து பையில் இருக்காங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1 வீக்காகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பேருமே பையிங்கில் தான் இருந்துக்கிட்டே இருக்காங்க மார்க்கெட்டு. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் வார் போயிட்டுருக்கு. இதை நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டு இதனால் விழுந்துரும் விழுந்துரும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம நேற்றுக்கான வீடியோவில் கூட நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, மார்க்கெட் வந்து விழுகாது, FIIs DIIs continue பையிங்கில் இருக்காங்க, கீழே வந்தாலும் இமிடியேட்டாக வந்து மார்க்கெட்டை வந்து மேலே கொண்டுட்டு போயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். மார்க்கெட் இன்றைக்கி கேப் டவுன்லேயே ஓப்பன் ஆனாலும் மார்க்கெட் வந்து என்ன ஆயிடுச்சு, கொண்டு வந்து பாசிட்டிவில் மார்க்கெட்டை வந்து நிறுத்திட்டாங்க. சரிங்களா? அதனால தான் நம்ம சொன்னோம் நேற்றைய தினமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வார் டென்ஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்திய மார்க்கெட்டுக்கு வந்து இந்தியா பாகிஸ்தான் இந்த பிரச்சனையில் வந்து பெருசாக இம்பேக்ட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதுமாரி தான் இன்றைக்கி மார்க்கெட்டும் நடந்திருக்கு. ஓப்பன் ஆனது நெகட்டிவில் ஓப்பன் ஆனாலும் க்ளோஸ் ஆனது பாசிட்டிவில் வந்து மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. சரிங்களா? அதே நேரத்தில் எது எது ரெசிஸ்டன்ஸ் என்னென்ன சப்போர்ட் இருக்கோ, நாளைய தினம் வந்து எக்ஸ்பிரி இருக்குது, nifty யோட எக்ஸ்பிரி இருக்குது, அது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஓஐ டேட்டா வந்து எங்கே பில்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறதையும் செக் பண்ணிவிடுவோம். மார்க்கெட் வந்து 24,500 இந்த 400 இந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஓஐ டேட்டா ஸ்ட்ராங்காக பில்ட் ஆகிருக்கு. இந்த ரேஞ்சை மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் ஆகிடுச்சு. இந்த 500 அப்படிங்கிற ரேஞ்சை மார்க்கெட் வந்து பிரேக் ஆகிடுச்சு அப்படின்னா 800 அப்படிங்கிற இந்த ரேஞ்ச் வரைக்கும் போயிடும். சரிங்களா? இப்போதைக்கு தற்காலிகமாக இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வந்து பார்த்திங்க அப்படின்னா 500 அப்படிங்கிறது இந்த ஓஐ டேட்டா அடிப்படையில். சரிங்களா? மார்க்கெட் வந்து இந்த ஓஐ டேட்டா 500ல் இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த ரேஞ்சை ஒன்ஸ் பிரேக் அவுட் ஆகிட்டா ஒரு 300 பாயிண்ட்ஸ் மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். அதே போல் மார்க்கெட்டு இந்த லெவலை பிரேக் பண்ணால் 24,228 பிரேக் பண்ணால் 850 வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும் அப்படிங்கிறதா இருக்குது. இருந்தாலும் ஓவரால் நல்ல அப் ட்ரெண்ட் போகணும் அப்படின்னா 24,800 அப்படிங்கிற லெவல் நம்ம நேற்றையே ட்ரா பண்ணி காமிச்சிருந்தோம். இந்த 24,800 அப்படிங்கிற லெவலுக்கு மேலே போனால் தான் மார்க்கெட் வந்து ஒரு அப் ட்ரெண்டுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல் மார்க்கெட் வந்து இந்த லெவலுக்கு கீழே 24,850க்கு கீழே போனால் தான் மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்டுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். அது வரைக்கும் இன் பிட்வீன் இந்த ஏரியா வந்து மார்க்கெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ட்ராங் சைட்வேஸ்லேயே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம். சரிங்களா? அதே போலவே தான் மார்க்கெட் வந்து இன்றைய தினம் வந்து சைட்வேஸ்லேயே தான் இருந்திருக்கு. நாளைக்கு வீக்லி எக்ஸ்பைரியோட ஓஐ டேட்டா nifty க்கு என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத பார்த்துருவோம்.
இன்றைக்கி Stocks லாம் கூட எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல பாசிட்டிவில் தான் இருந்திருக்கு. இந்த 24,400 வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பில்ட் ஆகுது. 24,500 ஓவரால் ரெசிஸ்டன்ஸ் வந்து பில்ட் ஆகுது. 400 500 ரெசிஸ்டன்ஸ் வந்து பில்ட் ஆகிற காரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து இதை தாண்டி மேலே போகாது அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் பக்கத்தில் எங்கேயுமே வந்து ரெசிஸ்டன்ஸ் கிடையாது. மார்க்கெட் ஓவராலாக நல்ல ஒரு அப் ட்ரெண்டுக்கான சான்சஸ் இருக்கும். சரிங்களா? இதை வந்து பார்த்துக்கோங்க. இந்த ரேஞ்சை நாளைக்கு மார்க்கெட் 24,500க்கு மேலேயே சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா மார்க்கெட் வந்து ஒரு நல்ல ஒரு அப் ட்ரெண்டுக்கான சான்சஸ் இருக்கும். இன்றைய தினம் கூட யூஎஸில் இந்த ஃபெட் சேர்மன்ஸோட ஸ்பீச் இருக்குது, ஒரு சில டேட்டாஸ்லாம் ரிலீஸ் ஆகுது. அந்த டேட்டாவின் அடிப்படையில் மார்க்கெட் வந்து ஒரு கேப் அப்போ கேப் டவுனோ ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சின்ன எதிர்பார்ப்பு நண்பர்களே. சரிங்களா? அதை வந்து பார்த்துக்கோங்க. banknifty வந்து பார்த்தோம் அப்படின்னா banknifty நம்ம சொன்ன எக்ஸாக்ட் சப்போர்ட்டு. சரிங்களா? 24,200 அப்படிங்கிற எக்ஸாக்ட் சப்போர்ட்டில் வந்து மார்க்கெட் வந்து இன்றைய தினம் சப்போர்ட் எடுத்திருக்கு. ஒன்ஸ் அந்த லெவலுக்கு மேலே போனதுன்னா 56,000, 54,200 அப்படிங்கிறது ஒரு நல்ல சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகிட்டு இருக்கு. மேலே ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 56,000. ஒன்ஸ் 56,000 பிரேக் அவுட் ஆனால் 57,000 வரைக்கும் போகும். 57,000 பிரேக் அவுட் ஆனால் 59,000. அதேமாதிரி சப்போர்ட் லெவலை உடச்சிது அப்படின்னா 54,200 பிரேக் அவுட் ஆனிச்சுன்னா 52,000 அப்படிங்கிற லெவல் வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். இது பேங்க் நிஃப்டிக்கான ஒரு நல்ல லெவல்ஸ் நண்பர்களே. இந்த லெவலை பிரேக் அவுட் ஆனிச்சு அப்படின்னா 52,000 வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். இதுதான் banknifty. இப்போதைக்கு banknifty வந்து ஒரு சின்னதாக ஒரு ஃப்ளாக் பேட்டர்ன் போல் இருக்குது. சரிங்களா? இதை வந்து பாருங்கள், இது வந்து ஒரு ஃப்ளாக் பேட்டர்ன்னு சொல்லலாம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ஒரு ஃப்ளாக் பேட்டர்ன் ரேஞ்சில் மார்க்கெட் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த ரேஞ்சிலேருந்து மார்க்கெட் இப்படி பிரேக் அவுட் ஆனிச்சு அப்படின்னா இந்த கன்சல்டேஷன்லேருந்து மார்க்கெட் வந்து நல்ல ஒரு அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். சப்போஸ் இந்த லெவலை உடைச்சிது அப்படின்னா மார்க்கெட் வந்து டவுன் சைடு வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். இந்த இடத்துல மார்க்கெட் வந்து என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அக்குமுலேட் ஆகிட்டு இருக்குது. இந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா லிக்விடிட்டி வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது ஏதாவது ஒரு பக்கம் மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் ஆனிச்சு அப்படின்னா நல்ல ஒரு ஹைலி மூவ்மெண்ட் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா 49,000லேருந்து 56,000 7,000 பாயிண்ட் ஏறுனுச்சு. இந்த இடத்துல மார்க்கெட் பிரேக் அவுட் ஆனிச்சு அப்படின்னா அதே 5,000 to 7,000 points rally வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். டவுன் சைடு வந்தாலும் ஒரு கிட்டத்தட்ட 3,000 to 4,000 points down side வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த சைடு பிரேக் அவுட் ஆனிச்சு அப்படின்னா மார்க்கெட் நல்லாவே மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு நண்பர்களே. சரிங்களா? இது பேங்க் நிஃப்டிக்கான லெவல்ஸு. தென் Sensex க்கான லெவல்ஸ் வந்து பார்த்துடலாம்.
Sensex வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன நேற்றுக்கு என்ன சப்போர்ட்டு 80,000 அப்படிங்கிற இந்த லெவலை எக்ஸாக்ட் சப்போர்ட் எடுத்திருக்கு பாருங்கள். 80,000 அப்படிங்கிற லெவலை எக்ஸாக்டாக சப்போர்ட் எடுத்திருக்கு. இப்படியே மேலே வந்துச்சு அப்படின்னா 82,000 அப்படிங்கிற லெவல் தான் இமிடியட் ரெசிஸ்டன்ஸு. ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய இந்த 81,150 அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு சின்ன ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகிட்டு இருக்கு. ஒன்ஸ் அந்த லெவலை பிரேக் அவுட் ஆனிச்சு அப்படின்னா, இந்த ப்ரீவியஸ் ஸ்விங்கை பிரேக் அவுட் ஆனிச்சு அப்படின்னா 82,000 தான் ரெசிஸ்டன்ஸ். 82,000க்கு மேலே போணுச்சுன்னா 83,700 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸு. 80,000க்கு கீழே வந்துச்சுன்னா 78,000 அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அதற்கும் கீழே வந்துச்சுன்னா 76,472 அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இதில் மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி Stocks எல்லாமே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவில் தான் இருக்குது. எந்தெந்த Stocks எப்படி பாசிட்டிவில் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். nifty க்கு யார் யார் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க? 24 ஸ்டாக் வந்து பாசிட்டிவ், 26 ஸ்டாக் வந்து நெகட்டிவ்ல இருக்குது. HDFC, Tata motor, Bajaj Finserv இவங்கெல்லாம் மேஜரான கான்ட்ரிபியூஷன் வந்து பார்த்திங்கன்னா இவங்க கொடுத்துருக்காங்க. ரிலையன்ஸ் வந்து நெகட்டிவ், ITC, Sun Pharma, Asian Paint இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ்ல வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? தென் banknifty வந்து பார்த்தோம் அப்படின்னா பேங்க் nifty யில் கிட்டத்தட்ட 10 ஸ்டாக் வந்து பாசிட்டிவ், வெறும் 2 ஸ்டாக்கு பஞ்சாப் நேஷனல் பேங்கும் ஆக்சிஸ் பேங்க் மட்டும்தான் நெகட்டிவ், பாக்கி எல்லா ஸ்டாக்குமே வந்து பாசிட்டிவ்ல இருக்குது. Sensex ஐ பொறுத்த வரைக்கும் 30 ஸ்டாக்கில் 19 ஸ்டாக் வந்து பாசிட்டிவ், 11 ஸ்டாக் வந்து நெகட்டிவ்ல இருக்குது. சரிங்களா? இது வந்து Stocks ஐ பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 75% ஆஃப் ஸ்டாக் வந்து பாசிட்டிவ்ல தான் வந்து இன்டிமேட் பண்ணிக்கிட்டு இருக்குது. இதனால் மார்க்கெட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் சைனில் தான் இருக்குது. வார்க்கான எந்த டென்ஷனும் மார்க்கெட்டில் வந்து இல்லை. மார்க்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா FIIs DIIs ரெண்டு பேருமே பையிங்லேயே கான்ட்ரிபியூட் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து நல்லா ஒரு பாசிட்டிவ் சைனில் இருந்துக்கிட்டு இருக்குது. சரிங்களா? நீங்களும் இதே போல் மார்க்கெட்டை ஓனாக அனலைஸ் பண்ணணும், யாரோட உதவி இல்லாமல் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மார்க்கெட்டை வந்து கற்றுக்கிட்டு ட்ரேட் பண்ணுங்கள். கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் வாட்ஸ்அப்க்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அதே நேரத்தில் இன்ட்ராடேக்கான இரண்டு விதமான ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து நான் ஃப்ரீயாக உங்களுக்காக ப்ரொவைட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இது ஒரு சில நண்பர்கள் மட்டும் இதை வந்து ஃப்ரீ அக்சஸ் பண்ணிக்கலாம். இதற்காக நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, நம்மளுடைய ரெஃபரல் கீழே நீங்கள் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களோட கிளைண்ட் ஐடியை வந்து எனக்கு சென்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஃப்ரீ கிளாஸஸ்க்கான அக்சஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி டிமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. மேலும் இதே போல் நீங்களும் மார்க்கெட்டை வந்து ஓனாக அனலைஸ் பண்ணி ப்ராப்பராக அனலைஸ் பண்ணி பாருங்கள். நான் சொல்லக்கூடிய தகவல்கள் அனைத்துமே வந்து என்னோட தனிப்பட்ட வியூ தான். நீங்களும் மார்க்கெட்டை ஓனாக அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கும் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. என்னோட வியூவோட உங்கள் வியூ ஒத்து போகுதான்னு பாருங்கள். Investment பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்சியல் அட்வைசரை ஒரு டைம் வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, மீண்டும் இன்னொரு இது போன்ற பயனுள்ள வீடியோவில் சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.